கலைஞர் காமராஜரை பற்றி சொன்னது.
கலைஞர்னு அவர் வாழ்த்துறீங்களா திட்டுறீங்களா?
ஏன் கலைஞர்னு ஏன் சொல்லக்கூடாது? ஏன் சொல்லக்கூடாது?
ஆஹ் இப்ப நான் ஏன் கருணாநிதினு சொல்றேன்னா அவரை மதிக்கிறதுக்காக சொல்றேன்.
ம் ம் நான் நானுமே நானே கேள்வியை தொடங்கும் போது கருணாநிதினு தான் சொன்னேன் நானு, சரிங்களா?
நீங்க மறைமுகமா கேவலப்படுத்துறீங்க.
நான் கலைஞர்னு சொல்றதுல ஏன் இப்போ உங்க ஏன் சொல்லக்கூடாதா என்ன?
இல்ல அதை தாங்க சொல்றேன். கருணாநிதினு சொன்னா அது மரியாதை, கலைஞர் சொன்னா சொல்லட்டுமா?
ம் சார், இந்திரா காந்தி, சோனியா காந்தி, ராகுல் காந்தி வரைக்கும் எல்லாரும் சொல்லியிருக்காங்க சார்.
அட அட சொல்றேங்க, நான் சொல்றேன் சார், கேளுங்க.
அதை தான் நானும் சொல்றேன் சார். ஆ சொல்லுங்க.
ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கவே மாட்டீங்களா?
நான் தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ஆர்வம்.
மந்திரிகுமார்னு ஒரு சினிமா எங்கேயாவது தேடி பிடிச்சு பாருங்க.
ம் அது அவருடைய அவருடைய க அவருடைய கதை வசனம் தான் சார்.
அதைத்தான் சொல்றேன், அதை அதைத்தாங்க சொல்றேன்.
ஆ கலைஞருடைய கதை வசனம் தான்.
நல்லா திரும்பி திரும்பி சொல்றீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு கோவம் இருக்குன்னு அர்த்தம்.
எனக்கு கோவம்லாம் இல்லை சார்.
கள்ளபார்ட் நடராஜன் ஒருத்தன்,
கலைஞர்னு சொல்றதே அவமானமா என்ன?
அதைத்தாங்க நான் சொல்ல வர்றேன், கேட்டாதான் உங்களுக்கு புரியும்.
சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க. நம்பியார் மந்திரியார் நடிப்பார். அவருடைய பையன் தான் நடராஜன். அவன் கொலை செய்வான், கொள்ளையடிப்பான், கற்பழிப்பான், எல்லாம் நடப்பான். ஒரு நாள் மகனே கொலை செய்யாத, கொள்ளையடிக்காத, பெண்களை கற்பழிப்பு பாவம் பாரு. உடனே தந்தையே, கொக்கு மீனை கொத்தாமல் இருந்தால், பாம்பு தேரை விழுங்காமல் இருந்தால், வேங்கை மானை விரட்டாமல் இருந்தால், நானும் கொலை செய்யாமல் கொள்ளையடிக்காமல் பெண்களை கற்பழிக்காமல் இருப்பேன் அப்பா. அடுத்துதான் ரொம்ப முக்கியம். கொலை செய்வதும் கொள்ளையடிப்பதும் பெண்களை கற்பழிப்பதும் ஒரு கலையப்பா, நான் கலைஞன். இது எழுதுனதே அவர் தானுங்க. அவரை நீங்க சொன்னீங்கன்னா அப்புறம் இப்ப நீங்களே சொல்லுங்க, கலைஞர்னா அதுக்கு விளக்கத்தை அவர் சொல்லியிருக்கிறார்.
ம் காங்கிரஸ் தலைவர் காங்கிரஸ் தலைவர்கள் இனிமேல் அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்கல்ல?
இதுக்கு மேல நான் சொல்றேங்க, சொன்னாங்கன்னா அவருக்கு கோவம், அவங்க மேல கோபத்தை காட்டுறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஓ.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா?